எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பென்னாகரம் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டம் மூலிமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு நிதியாண்டில் செய்யப்பட்ட பணிகள் என்னென்னு பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஏரியூர் ஒன்றியத்தில் ஏரியூர் அரசு மேல்நிலைப்பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அடுத்து வந்து புளிக்கரை அரசு மேல்நிலைப்பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல், அதுவும் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய். அடுத்து வந்து கமாலப்பட்டி ஊராட்சியில் கமாலப்பட்டி ரங்கன் தெருவில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து வந்து காட்டம்பட்டி பஞ்சாயத்தில் குத்தலஅள்ளி கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைச்சிருக்காங்க, எண்பத்தி ஏழு மீட்ரு நாலு லட்ச ரூபாய். அடுத்து போகானஅள்ளி கிராமத்தில் கழிவு நீர் கால்வாய் அமைச்சிருக்காங்க, தொண்ணூற்றி மூணு மீட்ரு, அதுவும் நாலு லட்ச ரூபாய். அடுத்து பாடி ஊராட்சியில் பெரிய சவுளூர் கிராமத்தில் உள்ள மாரியம்மன் கோவில் அருகில் ஃபேர் பிளாக் கல் அமைத்தல் அறுபத்தோரு மீட்ரு மூணு லட்ச ரூபாய். அடுத்து பேகராளி பஞ்சாயத்தில் பேகராளி அரசு மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் மூணு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பென்னாகரம் பேரூராட்சியில் முள்ளுவாடி கொல்லாபுரி மாரியம்மன் கோவில் அருகில் சோலார் மின் தெருவிளக்கு அமைத்தல் முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய். அடுத்து பென்னாகரம் மெயின் ரோடு அனைத்து வீதிகளிலும் தமிழில் வழிகாட்டி பெயர் பலகை நாற்பது இடங்களில் அமைத்தல், அது பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து வந்து பென்னாகரம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல், அது நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். மெயின்டெனன்ஸ் வந்து ரெண்டு வருஷம் சேர்த்தி. அடுத்து வந்து பென்னாகரம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல், அதுவும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து பாப்பாரப்பட்டி மெயின் ரோடு அனைத்து வீதிகளிலும் தமிழில் வழிகாட்டி பெயர் பலகை நாற்பத்தி மூணு இடங்களில் அமைச்சிருக்காங்க, இது வந்து ஒன்பது லட்சம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டி அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாரப்பட்டி அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அப்படியே வந்தீங்கன்னா அடுத்து பென்னாகரத்தில் மாங்கர ஊராட்சியில் எஸ் குலாத்தரம்பட்டி கிராமத்தில் ஏற்கனவே உள்ள பத்தாயிரம் மீட்டர் ஓஹெச்டியில் இருந்து கந்தசாமி வீடு வரை பைப் லைன் அமைச்சது ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து ஏரியூர் ஒன்றியத்தில் சுஞ்சல்நத்தம் ஊராட்சியில் நாகமரை தார் சாலை முதல் அசோகன் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்சம் ரூபாய். அடுத்து அஜ்னலி பஞ்சாயத்தில் சின்னப்பநல்லூர் மாரியம்மன் கோவில் பின்புறம் சிமெண்ட் சாலை அமைத்தல் எத்தனை மீட்டர்னு போடல, இது வந்து ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து அஜ்னலியில் மூங்கில் மடுவு ஆஞ்சநேயர் கோவில் வீதி சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து அஜ்னலியில் ஒன் வண்டப்பட்டியான் காடு கணபதி கோவில் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்சம் ரூபாய். எத்தனை மீட்டர்னு எதுவும் குறிப்பிடலை. அடுத்து அஜினலியில் மணல் பருத்திக்காடு மாரியம்மன் கோவில் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல், அது ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து அஜினலியில் சந்தப்பேட்டை ராமசாமி நிலம் அருகே உள்ள தடுப்பணையை பழுது பார்த்தல் ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து நாகமலை பஞ்சாயத்தில் காட்டூர் கிராமத்தில் மெயின் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து பத்ரலி பஞ்சாயத்தில் குளிக்காடு கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்சம் ரூபாய். அடுத்து சுஞ்சநத்தம் ஊராட்சியில் பட்டகாரங்கோட்டை கிராமத்தில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா பேகாரலி பஞ்சாயத்தில் காரிமங்கலம் ஒன்றியத்தில் பேகாரலி பஞ்சாயத்தில் கொட்டாவூர் கிராமத்தில் புதிய பல்நோக்கு மைய கட்டிடம் அமைச்சல் அமைத்தல் ஏழு லட்சம் ரூபாய். அடுத்து மல்லிக்குட்டை ஊராட்சியில் மல்லிக்குட்டை மயானம் முதல் திம்மராயசாமி கோவில் வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ஆறு லட்சம் ரூபாய். எந்த மீட்டர் எதுவுமே குறிப்பிடலை. அடுத்து காலமல்லி பஞ்சாயத்தில் கீரியூர் மாரியம்மன் கோவில் தெருவில் ஃபேர் பிளாக் அமைத்தல், அது ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து பூமாண்டலி பஞ்சாயத்தில் கீரியூர் சென்றாயம்பட்டி மாரியம்மன் கோவில் முதல் கோடியூர் வரை ஃபேர் பிளாக் அமை ஃபேர் பிளாக் அமைத்தல், அது வந்து ரெண்டு லட்சம் ரூபாய். அடுத்து வந்து பென்னாகரத்தில் மாங்கர பஞ்சாயத்தில் வண்ணாத்திப்பட்டி கிராமத்தில் சின்னசாமி வீடு முதல் தானியகளம் வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் நாலு லட்சம் ரூபாய். எத்தனை மீட்டர்னு குறிப்பிடல. பென்னாகரம் அஞ்சேலி கிராமத்தில் அஞ்சேலி பஞ்சாயத்தில் பி அகரகாரம் கிராமத்தில் கண்ணப்பன் வீடு முதல் அண்ணாமலை வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் நாலு லட்சம் ரூபாய். அடுத்து வந்து மஞ்சனாகிளி பஞ்சாயத்தில் சின்ன கடமடை கிராமத்தில் மெயின் ரோடு மெயின் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்சம் ரூபாய். கலப்பம்பாடி பஞ்சாயத்தில் கொப்பளூர் கிராமத்தில் மாதையன் கவுண்டர் வீடு முதல் கோடல்பட்டி இணைப்பு சாலை வரை கழிவுநீர் கால்வாய் அமைத்தல் மூணு லட்சம் ரூபாய். அடுத்து அரக்காஸ்நல்லி அரக்காஸ்நல்லி பஞ்சாயத்தில் வந்து பாலிக்காடு கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் ஓஹெச்டி டேங்க் முதல் மெயின் வீதியில் குடிநீர் பைப்லைன் அமைத்தல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து அரகாஸ்நல்லியில் அரகாஸ்நல்லி கிராமத்தில் கட்டப்பட்டு வரும் ஓஹெச்டி டேங்க் முதல் மெயின் வீதியில் குடிநீர் பைப்லைன் அமைத்தல் மூணு லட்சம் ரூபாய். அடுத்து வந்து பிக்கிலி பஞ்சாயத்தில் பூதிநத்தம் கிராமத்தில் கௌரவன் வீடு முதல் வேடி வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து வந்து தித்தியோப்பள்ளி ஊராட்சியில் திகிலோ திகிலேடு கிராமத்தில் மாரியம்மன் கோயில் முதல் மெயின் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து பார்த்தீங்கன்னா மாங்கர பஞ்சாயத்தில் மாங்கர கிராமத்தில் தகர சீட் அமைச்சு புதிய சமுதாய கூடம் கட்டுதல் பன்னெண்டு லட்சம் ரூபாய்.
ஒன்னப்ப கவுண்டநல்லி பஞ்சாயத்தில், அதாவது ஓஜிஎல்லி கிராமத்தில், மாங்காப்பட்டி கிராமத்தில் மெயின் வீதியில் சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்ச ரூபா. அடுத்து பிலியனூர் ஊராட்சியில் பிலியனூர் ஊராட்சியில் வந்து நாகதாசம்பட்டி மாரியம்மன் கோயில் அருகில் இருந்து தனக்கோட்டி வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்ச ரூபா. அடுத்து பிலியனூர் ப பஞ்சாயத்தில் குள்ளனூர் பெருமாள் வீடு முதல் சண்முகம் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபா. அடுத்து பார்த்தீங்கன்னா அரகாசநல்லி ஊராட்சி மன்னப்பன் கோட்டாய் வைத்தி கோட்டாய் அருகில் புதிய ஆழ்துளை கிணறு அமைத்தல் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். அடுத்து பருவநல்லி பஞ்சாயத்து நூலள்ளி கிராமத்தில் பசு நிறுத்தம் அருகில் பயணி நிழற்குடம் அமைத்தல் ஆறு லட்ச ரூபா. அடுத்து வந்து மஞ்சநாயக்கர் நெல்லி ஊராட்சி எட்டிக்குழி கிராமத்தில் பயணியர் நிழற்குடம் அமைத்தல் ஆறு லட்ச ரூபாய். அடுத்து சின்னம்பள்ளி ஊராட்சி சின்னம்பள்ளி பஸ் ஸ்டாப் அருகில் கழிவுநீர் கால்வாய் அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபா. தித்தியோப்பநல்லி ஊராட்சி மன்னியர் கிராமத்தில் மடம் அருகில் கல்வெட்டு அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபா. அடுத்து பிக்கிலி ஊராட்சி பெரியூர் பெரியூர் புதூர் கிராமத்தில் பெருமாள் வீடு முதல் துரை வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து பள்ளிப்பட்டி ஊராட்சி பள்ளிப்பட்டி மாரியம்மன் கோயில் முதல் முனியப்பன் கோயில் வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபா. பனைக்குளம் ஊராட்சி வத்திமரத்தள்ளி ஒன்றிய நடுநிலை பள்ளி முதல் சுடுகாடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் நாலு லட்ச ரூபா. வட்டூர்நல்லி ஊராட்சி ஜல்மாரமுடி கிராமத்தில் தார் சாலை முதல் மாதேஷ் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து வட்டூர்நல்லி ஊராட்சி எரிமலை ஏரிமலை துவக்கப்பள்ளி முதல் வேலன் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து செங்கனூர் ஊராட்சி ராஜாவூர் கிராமத்தில் கரியப்பன் வீடு முதல் ராஜேந்திரன் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் முப்பது மீட்ரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. அடுத்து கெண்டநெல்லி பஞ்சாயத்து காவக்காடு ஆதிதிராவிடர் காலனியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு சுற்றுச்சுவர் சுற்றுச்சுவர் அமைத்தல் ரெண்டு லட்சம் ரூபா. அடுத்து பெரும்பாலை பஞ்சாயத்தில் பெரும்பாலை கிராமத்தில் தார் சாலை பெரும்பாலை கிராமத்தில் தார் சாலை முதல் குமரவேல் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்ச ரூபா. அடுத்து நாகமர ஊராட்சி காந்தி நகர் தார் சாலை முதல் செல்வராஜ் வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபா. நாகமரை ஊராட்சி நெருப்பூர் கிராமத்தில் முத்தான் தெரு மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி முதல் அருந்ததியர் காலனி வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் மூணு லட்ச ரூபா. நாகமரை ஊராட்சி காட்டூர் காடகாப்பான் கோவில் முதல் விநாயகர் கோவில் வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் இது பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபா. அடுத்து வந்து கோடியலி பஞ்சாயத்தில் கோடுப்பள்ளம் விநாயகர் கோவில் இருந்து மயில்சாமி வீடு வரை சிமெண்ட் சாலை அமைத்தல் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய். அடுத்து வந்து கோடியலி பஞ்சாயத்தில் ஜக்கம்பட்டி கிராமத்தில் பஸ் ஸ்டாப் ஜம்பு வீடு முதல் ஜம்பு வீடு அருகில் சிமெண்ட் சாலை அமைத்தல் ரெண்டு லட்ச ரூபாய். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எம்எல்ஏ ஃபண்டில் வந்து மூணு கோடியில் அவங்க செஞ்ச செலவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே தொண்ணூற்றி ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபது ரூபா தான். மீதி வந்து ஒரு கோடியே ஏழு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா வந்து சட்டமன்ற நிதியில் வந்து செஞ்ச பணியை வந்து கணக்கில் இல்லை. இதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற இதில் அதுலேயே தான் இருக்குது இந்த தகவல் எல்லாமே இணையத்தில். இப்போ இவ்வளோ பணம் வந்து எந்த பணியும் அதாவது கணக்கில் வரல. இப்போ அரசாங்கம் கொடுக்குற மூணு கோடியில் வந்து இப்போ ஒரு கோடி ஏழு லட்சத்தி முப்பத்தாறாயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபாங்கிறது அது பல கிராமத்துக்கு வந்து ஏதாவது ஒரு வகையில் நற்பணி செஞ்சுருக்கலாம். ஏன் கணக்கில் வரல? விடுபட்டு போச்சா? எதனால்? ஒருவேளை மாவட்ட நிர்வாகம் இதை கண்காணிக்கலையா? அதான் மக்கள் வந்து நம்ம ஏன் இப்படி எதுவுமே க கண்டுக்காமல் இருக்கிறோம். உண்மையிலே கவலையாக இருக்குது. ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், மக்கள் வந்து கவனிக்கிறாங்க. ஆனால் நம்ம தேர்ந்தெடுத்த உறுப்பினர் நமக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் கொண்டு வந்திருக்காரு? இப்போ ஒரு கோடி ரூபாங்கிறது ஏதாவது ஒரு நல்பணி செஞ்சுருக்கலாம், அது ஏன் கணக்கில் வரலங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் கண்டிப்பாக மக்கள் எல்லாருமே பார்க்கணும், பார்த்து தெரிஞ்சுக்கணும், விழிப்புணர்வு பெறணும். கட்டாயம் விழிப்புணர்வு அடைஞ்சால் மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு கொஞ்சமாவது நகர முடியும். ஏன்னா நம்ம என்னென்ன நடக்குதுன்னு நடப்பு நிகழ்வுகள்லாம் க கவனிக்காமே இருக்கும். தயவுசெஞ்சு இனிமேல் கவனிங்க, நம்மளை சுற்றி என்ன அரசியல் நடக்குது, நமக்கான நற்பணிகள் என்ன கிடைக்குது, ஒரு சட்டமன்றமோ இல்லை நாடாளுமன்றத்தில் இருக்கிறவங்களோ வந்து நமக்கு என்னென்ன நற்பணிகள் செய்கிறாங்க அப்படிங்கிறத கவனிங்க. ரொம்ப நன்றி.